வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி ஏழு புதன்கிழமை மாலை அறிக்கை. வானிலை அமைப்பு: நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருவேறு வலுவான நிகழ்வு உருவாகி இருக்கிற நிலையில குளிரலை வர இருக்கிறது. இரவிலே குளிரும் பகலிலே கடும் வெயிலுமாக இருக்கும் வரக்கூடிய பத்தாம் தேதி வரைக்கும். அதாவது இன்றைக்கு தேதி ஏழு, இன்னும் மூன்று நாட்களுக்கு இரவிலே, அதாவது அதிகாலையிலே குளிரும் பனியும் பகலிலே கடும் வெயிலாக இருக்கும். பெரும்பாலும் வெயில் பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு மேல் மாலை நேரத்தில் தான் அதிகமான வெயிலாக இருக்கும். காலை நேரத்தில் சற்று குறைவாக இருந்தாலும் பனிரெண்டரை மணிக்கு மேல் மூன்றரை நான்கு மணி வரைக்கும் நல்ல வெயில் காணப்படும். வரக்கூடிய பத்தாம் தேதி கடலோர மாவட்டங்களில் மதியம் மாலையில் ஆங்காங்கே, மதியம் மாலை கிடையாது, காலை பத்தரை மணிலிருந்து இரண்டரை மணிக்குள்ள ஆங்காங்கே மேகமூட்டங்கள் உருவாகும். பத்து பதினொன்று பன்னிரெண்டு மேகமூட்டம் உருவாகும். பத்து பதினொன்று ரெண்டு நாளும் வடகடலோரத்தில் ஓரிரு இடங்களில் தூறல் துளி விடலாம், மழை கிடையாது. பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய அந்த நீராவி காற்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வெப்ப நிலையால் வெப்பசலன மேகம் உருவாகி ஒரு சில இடங்களில் தூறல் துள்ளி விடலாம். பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி அது வடகடலோர மாவட்டங்கள்லையும் சற்று உள்ளேயும், வடகடலோரம் தான், உள்ளே இருக்காது வடகடலோரம் பத்து பதினொன்று. ஆனால் பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் தேதி மூன்று நாளும் மேகமூட்டம் மட்டும்தான் இருக்கும், பெருசாக மழை இருக்காது, மழைக்கு வாய்ப்பில்லை, குறைவான தூறல் மட்டும்தான் இருக்கும். ஆனால் பதிமூன்றாம் தேதி கூடுதல் மேகமூட்டம். பதிமூன்றாம் தேதி கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள் பதிமூன்றாம் தேதி கூடுதல் மேகமூட்டம். பதிமூன்றாம் தேதி கடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே தூறலாம், நனைக்கலாம், ஒரு சில இடங்களில் லேசாக பெய்யலாம். பதினாலாம் தேதி மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும், ஆனால் பரவலாக இருக்காது. மாவட்டத்தில் தான் அனைத்து மாவட்டம், ஆனால் மழைப்பொழிவு வந்து மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள், மாவட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் இடங்களில் தூறல் இருக்கும், நனைக்கும் மழை இருக்கும். ஒரு சில இடங்களில் லேசான மழை இருக்கும், நனைக்கும் மழை பெரும்பாலும் இருக்கும். ஒரு சில இடங்களில், ஓரிரு இடங்களில் மிதமான அல்லது லேசான மழைப்பொழிவு இருக்கும். எல்லா மாவட்டத்துக்குமே வாய்ப்புண்டு பதினாலாம் தேதி. ஆனால் மாவட்டத்தில் பரவலாக பெய்யாது, பெரும்பாலும் ஒரு இருபத்தைந்து அல்லது பத்து பதினைந்து சதவீத இடத்துல தான் இருக்கும். பெரும்பாலான மாவட்டங்களை சில இடங்களில் அருகிலே பெய்து விட்டு ஒதுக்கி விட்டு போயிடும். அந்த மா அதாவது உதாரணத்துக்கு ஒரு மாவட்டம் சிறிய மாவட்டமாக இருந்ததுன்னா அந்த மாவட்டத்தோட அதோட அண்டை மாவட்ட எல்லையில் பெய்து விட்டு கூட போயிடும். இல்லைன்னா மழைமானி இல்லாத இடங்களோட பெய்து மழையே தெரியாத அளவுக்கு கூட இருக்கும். அப்படிப்பட்ட மழைப்பொழிவு தான் கேரள எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம், தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களுக்கு இருக்கும். இதில் கூடுதல் மழை, அதாவது மிதமான அல்லது சற்று கனமழை பொழிவு டெல்டாவின் கடலோரம் தென் கடலோரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பதினாலாம் தேதி டெல்டாவின் கடலோரம் மற்றும் தென் கடலோரத்திற்கு மிதமான மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. தென் கடலோரத்திற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு புரியுதுங்களா? மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மிதமான மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்கள் கடலோர பகுதிகளிலும் இருக்கும். உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசாக இருக்கும். மலைப்பகுதிகள் கிழக்கு தொடர்ச்சி மலை மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கடலோரம் இதுதான் கொஞ்சம் வாய்ப்பு கூடுதல். வாய்ப்பு தான் கூடுதல், மழை கூடுதல் சொல்லலை. ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும், குறைவான பரப்பில் இருக்கும். இல்லாமல் இருக்கக்கூடிய மழை அப்பட்டியலில் வரும் அளவிற்கு மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். சில மாவட்டங்களில் பட்டியலில் வராமல் மழைமானி இல்லாத இடங்கள் பெய்யலாம். சில மாவட்டங்களில் மழைமானி இல் உள்ள இடத்தில் மட்டும் பெய்துவிட்டு மழைமானி இல்லாத இடங்களில் பெய்யாமல் கூட போய்விடலாம். அப்படித்தான் இருக்கும். புரியுதுங்களா? மிக குறைவான பரப்பில் மழை, ஆனால் அனைத்து மாவட்டங்களுக்கும் வாய்ப்புண்டு. கிழக்கு தொடர்ச்சி மலையோட மலை பகுதிகளில் கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு, கடலோர பகுதிகளிலையும் கூடுதல் வாய்ப்பு. வாய்ப்பு வாய்ப்பு கூடுதல் மழை கிடையாது. வார்த்தைக்கு அர்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். வாய்ப்பு தான் கூடுதல், மழை கூடுதல் அல்ல. கடலோர மாவட்டங்களுக்கு கூடுதல் வாய்ப்பு. டெல்டாவின் கடலோரம் மற்றும் தென் கடலோரத்தில் கொஞ்சம் உறுதியாக தெரிகிறது. மழை அளவை பொறுத்த வரைக்கும் மிதமான மழை, லேசான மழைக்கு கூடுதல் வாய்ப்பு. குறைவான வாய்ப்பு எதுன்னா குறைந்தபட்சம் நனைக்கும் மழை முதல் லேசான மழை வரை டெல்டாவின் கடலோரம் தென்கடலோரம் பெய்யும் குறைந்தபட்சமாக. உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை இருக்கும். பெரும்பாலும் மலைப்பகுதி, கிழக்கு தொடர்ச்சி மலை எதுன்னு தெரியும் உங்களுக்கு. கொல்லிமலை, பச்சைமலை, கல்வராயன் மலை, ஏற்காடு மலைப்பகுதி, ஏலகிரி மலை, ஜவ்வாது மலை மற்றும் கர்நாடக எல்லையோர மலைப்பகுதி, கேரள எல்லையோர மலைப்பகுதி, இந்த பகுதிகளில் ஒரு சில இடங்கள், அவ்வளோ இடத்துலையும் பெய்யும்னு சொல்லலை, எங்கேயாவது ஒரு குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் பெய்து விட்டு ரேடாரில் பார்த்தா தெரியும், யாராவது சொல்லி கேள்விப்பட்டா தெரியும். அப்படித்தான் அடுத்த நாள் பட்டியலில் வரும் எங்கெங்க மழை பெஞ்சிருக்குன்னு. ஆனால் உங்களுக்கு உறுதியாக பெய்யும் என்று நம்ப வேண்டாம். அதே நேரத்தில் அறுவடை விவசாயிகள் அச்சமும் பட வேண்டாம். பெய்யும் என்றும் நம்ப வேண்டாம், அதை பெய்யாது என்றும் நம்ப வேண்டாம். ஆகவே ஒரு சில இடங்களில் பெய்யும், ஆனால் உங்களுக்கு உறுதியாக பெய்யும்னு சொல்ல முடியாது, உங்களுக்கு உறுதியாக பெய்யாதுன்னு சொல்ல முடியாது. புரியுதுங்களா? பெய்தால் என்ன செய்யலாம், பெய்யலைன்னா என்ன செய்யலாம், ரெண்டுக்கும் ஒரு முடிவு எடுத்துக்கணும். அப்படித்தான் இருக்கணும். ஆகவே அறுவடை விவசாயிகள் பெரிய அளவிலே மழைக்கு வாய்ப்பில்லை, குழப்பமான வானிலை, நனைக்கும் மழைப்பொழிவுக்கு தான் வாய்ப்பு. கடலோர மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள் கடலோர பகுதிகளிலையும் கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு. தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். அப்போ தான் உங்களுக்கு துல்லியம் வரக்கூடிய நாட்களில் தெரிய வரும். வரக்கூடிய பதினா பதிமூன்று பதினாலுக்கு அப்புறம் ஒரு சில இடங்கள்ல லேசாக இருந்துகிட்டே இருக்கும், ஆனால் பரவலாக இருக்காது. எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும், அப்படித்தான் இருக்கிறது, பெருசாக இருக்காது. அடுத்த சுற்று மழைப்பொழிவு என்பது இருபத்தி எட்டு இருபத்தொன்பது, பிப்ரவரி இருபத்தி எட்டு இருபத்தொன்பது. அதுக்கு அடுத்தது மார்ச் ஒன்று ரெண்டுலையும் இருக்கும், மார்ச் ஒன்று ரெண்டுலையும் இருக்கும்.
ஆக இந்த பிப்ரவரி இருபது சாரி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது மற்றும் மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகள்லையும் அடுத்த சுற்று மழை இருக்கும். அதுவும் இதே போல் மழைப்பொழிவு தான் இருக்கும், சற்று கூடுதல் கூட இருக்கலாம். ஆனாலும் எல்லாமே ஒதுக்கி ஒதுக்கித்தாங்க. கோடை மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே அறிவித்தது தான். மார்ச் தென் மாவட்டங்கள்லையும் ஏப்ரல் தென் மாவட்டங்கள் மத்திய மாவட்டங்கள்லையும் கேரள எல்லையோர மாவட்டங்கள்லையும் மார்ச்சில் சரி ஏப்ரலில் மா மார்ச்சில் தென் மாவட்டங்கள் கேரள எல்லையோர தென் மாவட்ட பகுதி மற்றும் டெல்டா மாவட்டங்கள் ஏப்ரலில் ஏப்ரலில் டெல்டா மாவட்டங்கள் மத்திய மாவட்டங்கள் கேரள எல்லையோரத்தோட வடக்கு பகுதி நீலகிரி வரைக்கும் உள்ள பகுதி. மே மாதத்தில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கும். இப்படித்தான் கோடையில் வெயிலும் அதிகம், கோடையில் வெப்பசலன மழைப்பொழிவும் இருக்கும். காற்று சுழற்சி மழைப்பொழிவும் கோடையில் இருக்கிறது. வெப்பம் தான் அதிகமாக இருக்கும். மழைப்பொழிவு குறிப்பிட்ட இடத்துல அதிகமாக இருக்கும். மழைப்பொழிவும் மாலை இரவு மழைப்பொழிவு இருக்கும். மழை வந்து பெரிய அளவில் குளம் ஏரியெல்லாம் நிரப்பும் அளவு இருக்காது. உங்களுக்கு எல்லாம் தெரியும் கோடை மழை எப்படி இருக்கணும். குறிப்பிட்ட இடத்துல அதிகமாக பெய்யும், தொடர்ச்சியாகவும் பெய்யாது, அப்படித்தான் இருக்கும். உங்களுக்கெல்லாம் தெரியும் கோடை மழை எப்படி இருக்குன்னு. சராசரிக்கு கூடுதல் என்பது கோடையில் உங்களுக்கு மழைப்பொழிவு எவ்வளவு பெய்யுமோ அந்த மழைப்பொழிவிற்கு சற்று கூடுதல் என்பது தான் நம்ம சொல்கிறோம். வெயிலும் கோடையில் எவ்வளவு அடிக்குமோ அந்த அளவிற்கு பத்தாண்டு சராசரியில் இந்த ஆண்டு கோடையில் கூடுதல் வெயில், வெயிலும் இருக்கும் மழையும் இருக்கும் என்பதை தான் இப்பொழுது ஆய்வறிக்கை. தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய கேட்டுக்கொள்கிறேன். விரைவிலே நீண்டகால அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருங்கள். நன்றி.